ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களால தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலிக்கு கீழே லிங்க்கு கொடுத்துருக்கேன், தேவையானவங்க அதை யூஸ் பண்ணி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு இன்றைய தலைப்பு கைரேகை ரகசியங்கள்ங்கிற பகுதியில் விளக்கம் முப்பத்தி நான்கில் பார்க்க இருக்கிறோம். அதாவது பணம் படைத்தவர்களின் கைரேகை அமைப்பு எவ்வாறு இருக்கும். பணம் நம்ம மனிதனுக்கு மிக மிக முக்கியமானது. பணம், செல்வம், செல்வாக்கு, வசதி, வாய்ப்பு, இது எல்லாமே ஒரு கை எடுத்துக்காட்டு கை போட்டிருக்கேன், ரெண்டு கையுமே போட்டிருக்கேன், இடது வலது கை. இதில் வந்து பணம் படைத்தவர் அப்படின்னா ஆயிரக்கணக்கான கைரேகை அமைப்பு இருக்குது, ஆயிரத்திற்கு மேல். அதெல்லாம் எண்ணற்ற ரேகைகள் மூலமாக பணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இதுவும் ஒரு அமைப்பு. இது ஒரு அரசியல் நிபுணருடைய கை, அரசியலில் இருக்கிறவங்க கை. ஆனால் பணம் படைத்தவர்கள், பணத்தில் ரொம்ப நல்ல செல்வம், செல்வாக்கு, பணம், பேர், அந்தஸ்து, அதாவது ஆன்மீக துறையில் இருக்க இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் ஒரு நல்ல பெண்மணியாகவும், அதாவது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய எண்ணம் உள்ளவராகவும் இருக்கிறார். இவருடைய கைரேகை அமைப்பை பாருங்கள். வாங்க போர்டுக்கு வந்துருவோம். இப்ப இது வலது கை, இது வந்து இடது கை. இடது கையே ரெண்டையும் போட்டிருக்கோம், இடது கை வலது கை. முதல்ல வலது கையை நம்ம பார்த்துருவோம். இப்ப கைரேகை ரகசியங்கள் விளக்கம் முப்பத்தி நான்குல ஒரு கைரேகை போட்டிருக்கோம். பணம் படைத்தவர், வசதி படைத்தவர், வாழ்க்கையில எல்லா சுகங்களும் எல்லா நலன்களும் அடைந்தவர் அப்படிங்கிறத நம்ம எப்படி ரேகை மூலமா நம்ம விளக்க போறோம். நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். அதாவது ஜோதிடம் கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க, ஜோதிடம் படிக்கிறவங்க, ஜோதிட அதாவது அஸ்ட்ராலஜி தெரிஞ்சவங்க கைரேகை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மிகவும் நல்லதாக இருக்கும். சாதாரண மக்களும் இதை கையை பார்த்தோன்னு ஈஸியாக புரியுற மாதிரி நான் சொல்லி கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ முதல்ல ஒரு கையை எடுத்த உடனே ஆனா பெண்ணா அப்படின்னு பார்க்கணும். இவர் ஒரு பெண்மணி, நாற்பது வயது. அவருடைய அவர்கிட்ட கேட்டாச்சு, அவர் வந்து மிகப்பெரிய நிலையில் இருக்கிறார். அவர் ஒரு பெண்மணி, நாற்பது வயது, அவ்வளோதான். மிச்ச டீட்டெயில் எதுவும் சொல்லக்கூடாது. இப்போ இது வந்து ஒரு பெண்மணியுடைய கை. இந்த கையை பார்க்கும் பொழுதே நல்ல அழகா அற்புதமா அம்சமா இருந்தது. இவர்கள் எந்த நிறமாக இருந்தாலும் பார்ப்பதற்கு நல்ல அழகான உருவத்தில் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்லா புரிஞ்சுங்க.
எடுத்தோன்னா ஒரு ஆண், ஒரு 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 பெண், இது ஆணா பெண்ணான்னு பார்த்துக்கணும். இது ஒரு பெண், நாற்பது வயது. இவருடைய ஆயில் ரேகையை பார்க்கணும். ஆயில் ரேகை நல்லா சிறப்பா இருக்கு. ஆயில் ரேகை சிறப்பா இருக்கு. ஆயிலுக்கு எந்த விதமான பங்கமும் கிடையாது. அவருக்கு கங்கண ரேகையும் மூன்று இருக்குது நல்லா. அதனால குறைஞ்சது எண்பது வயசு வரைக்கும் நல்லபடியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் புத்தி ரேகையை பார்க்கணும். புத்தி ரேகையும் மிக சிறப்பாக இருக்கிறது. இருதய ரேகையை பாருங்க. இருதய ரேகையும் திரிசூல அமைப்போட இருக்கு. இருதய ரேகை திரிசூல அமைப்போட இருக்கு. சூரிய ரேகை ஐம்பத்தி ரெண்டு வயசுல இருந்து இருக்கு. புதன் மேட்லையும் ரெண்டு ரேகை இருக்கு. அதுக்கப்புறம் குரு வளையமும் லைட்டா இருக்கு. அதுக்கப்புறம் விதி ரேகையை பாருங்க. விதி ரேகையில இங்க ஒரு திரிசூலம் இருக்கு. விதி ரேகை முடிவுல ஒரு திரிசூலம் இருக்கு. கீழே வந்தீங்கன்னா ஆரம்பத்துல ஆயில் ரேகையோட ஒட்டி வருது. ஒட்டி வரும்போது கீழ் நோக்கி ஒரு திரிசூலம் மாதிரி இருக்குது, மேல் நோக்கி ஒரு திரிசூலம், பெரிய திரிசூலமா இருக்கு. இதுல ஒரு பெரிய முக்கோணமும் இருக்கிறது. இந்த புத்தி ரேகை, ஆயில் ரேகை, இந்த ஆரோக்கிய ரேகை, இது சேர்ந்து ஒரு மிகப்பெரிய முக்கோணம். இதுக்கு நான் பலன்லாம் டீட்டெயிலாக சொல்ல போறேன், பார்த்துங்க. அவருடைய கையில் சுக்கிர வளையம் இருக்கிறது, குரு வளையம் இருக்கிறது. இப்போ நம்ம கையை ஓரளவு பார்த்துட்டோம். கூட பிறந்தவங்கன்னு பார்த்தா ரெண்டு பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு, குழந்தைங்க ரெண்டு பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்கள் வச்சுக்கிறத பொறுத்து இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. இப்போதைக்கு நிறைய அதாவது சயின்ஸ் படி நிறைய விஷயங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது உலகத்துல. நம்ம கைரேகையை வச்சு ஓரளவு நம்ம சொல்ல முடியும். அதுக்கப்புறம் முயற்சி செய்தால் அவர்கள் பெரிய லெவல் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம கையை பலனை பார்க்க போறோம். ஆயில் ரேகையை பார்த்துட்டோம், எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கு. ஆனா ஆயில் ரேகையில ஒரு ரெண்டு இடத்துல அவருக்கு பிரச்சனை இருக்கு. எந்த இடத்துல? இங்க பாருங்க, இருதய ரேகையிலிருந்து ஒரு ரேகை போயிட்டு புத்தி ரேகையை தொடுது. அப்ப ஒரு இருபத்தஞ்சு வயசுல அவருக்கு மன அதிர்ச்சி தரத்தக்க சம்பவம் நிகழ்ந்திருக்கும். எப்படி நிகழ்ந்திருக்கும்? அங்க இங்கேயும் பார்க்கணும், மன்மத மேட்டையும் பார்க்கணும், எல்லாமே கை ஃபுல்லாவே பார்க்கணும். அவன் பார்க்கும்போது ஒரு இருபது, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுக்குள்ளார லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிருக்கும். அதனால மனம் சரியில்லாம ஆயிருக்கிறதுக்கு, மன அதிர்ச்சி வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு முப்பது வயசுல, இருபத்தஞ்சி ஒண்ணு, முப்பது வயசுல ஒரு மன அதிர்ச்சி தரத்தக்க சம்பவம் நிகழ்ந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அது இல்லாம பணம் கொடுத்தாங்கன்னா, அதாவது கணவர் சொல்லி வேற யாருக்காவது பணம் கொடுத்தா வராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இருதய ரேகையில ஒரு திரிசூல அமைப்பு இருக்கு. விதி ரேகையில ஒரு திரிசூலம் மேல இருக்கு, கீழே ஒரு திரிசூலம் இருக்கு, பெரிய முக்கோணம் இருக்கு, அதாவது சுக்கிர வளையமும் இருக்கு, குரு வளையமும் இருக்கு. ஒரு மனிதனுக்கு குரு வளையம் இருந்தால், ஒரு பெண்மணியோட கையில் யாரா இருந்தாலும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் குரு வளையம் இருந்தால் அவர்கள் ராஜபோகமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. ராஜபோகமாக எல்லா கலைகளும் எல்லா மொழிகளும் எல்லா திறமை எல்லாமே நிறைய இருக்கும் சார். அவங்களுக்கு ஒரு ஆணுக்கு நிகரான பலம் எல்லாமே இருக்கும். இதுல என்னன்னா சுக்கிர வளையம் இருக்கு. சுக்கிர வளையம் இருந்தால் என்ன ஆகும்? இவர் ஒரு பெண்மணியாக இருப்பதால் ஆசை அதிகமாக இருக்கும், தொடர்புகளை நிறைய ஏற்படுத்தும், ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். நல்லா புரிஞ்சுங்க. எல்லாரும் வந்து ஆசையோட மனசுல ஒரு சிலர் நின்று போயிடும், ஒரு சிலர் தொடர்புல போய் முடியும். ஆனா இவர்களுக்கு சுக்கிரனும் நல்லா, சுக்கிர மேலும் நல்லா இருக்கு, செவ்வாய் ரேகை இருக்கு. அதனால இவர்கள் மனதில் ஆசை அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஆசைனா அதாவது எதிர்பாலினத்தின் மேல் எப்பொழுதுமே ஆசை இருப்பதற்கு வாய்ப்பு. இந்த சுக்கிர வளையம் வந்ததுன்னா யாரா இருந்தாலும் பொதுவான பலன் தான் இது. இந்த சுக்கிர வளையம் யார் கையில் இருந்தாலும், இந்த பெண்மணியுடைய கையில் இருக்கிறதுனால ஆசை, அதாவது லாஸ்ட் வரைக்கும் எதிர்பாலினர் மேல் ஒரு பிடிப்பு, ஒரு ஆசை, ஈர்ப்பு, காதல், நட்பு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். சுக்கிர வளையம் இருக்கிறதுனால காதல். அதே மாதிரி குரு வளையம் இருக்கிறதுனால அதுல அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் கூட வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த எண்ணம் உருவாகும். நல்லா புரிஞ்சுங்க, தொடர்பு இருக்கா இல்லையான்னு தெரியாது, ஆனா அந்த எண்ணம் உருவாகும். ஒரு ராஜாவுக்கு ராஜபோகமா வாழ்க்கை இருக்கும்போது எல்லாமே இருக்கு. அப்படிங்கும்போது அந்த விஷயத்திலும் அந்தரங்க விஷயங்களிலும் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு இந்த ரேகை சொல்லுது. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு ரேகையை வைத்து ஒருவரை தவறாக எடை போடக்கூடாது. இந்த ரேகை இருந்தா இந்த மாதிரி எண்ணம் உருவாகும். மனசுல எண்ணம், குருவளையம் இருந்தால் ஒரு ராஜபோகமான எண்ணம் உருவாகும். சுக்கிர வளையம் இருந்தால் அந்த ஒரு காதலில், காமத்தில், ஆசையில் எண்ணம் அளவோடு, அதாவது அளவுக்கு அதிகமாக எப்போதுமே இருக்கும். அந்த இந்த ரேகை இருக்கிறனால எப்போதுமே ஆசை குறையவே குறையாது. ஆயில் ரேகை நல்லா இருக்கு, புத்தி ரேகை, ஆயில் ரேகை, இது வந்து ஆரோக்கிய ரேகை. இந்த ஆரோக்கிய ரேகை இருந்தாலே வியாதி இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லிட்டோம். இந்த ஆரோக்கிய ரேகை இருக்கும்போது அவர்களுக்கு பெண்களாக இருப்பதனால் கர்ப்பப்பையில ஏதோ ஒரு பிரச்சனை, இல்லை வயிற்று பகுதியில் ஏதோ ஒரு பிரச்சனை இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இப்ப இந்த பாருங்க, இது ஆரோக்கிய ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை, இது சேர்ந்து ஒரு பெரிய முக்கோணம். இந்த முக்கோணம் வந்து மிக பெரும் அதிர்ஷ்டமான அமைப்பு. மிகப்பெரிய தொழிலதிபர்கள், உலக தொழிலதிபர்கள் வரைக்கும் இந்த கையில இந்த மாதிரி ரேகை இருந்ததுன்னா இது ஒரு அற்புதமான குறி. எல்லாருக்கும் இது இருக்காது. ஒண்ணு. ரெண்டாவது, இங்க ஒரு திரிசூல அமைப்பு இருக்கு. ஆயில் ரேகை, விதி ரேகை, ஆரோக்கிய ரேகை. இது ஒரு மிகப்பெரிய திரிசூலம், பெரிய திரிசூலம். அப்ப வாழ்வில் இவர் அம்பாளுடைய பக்தராக இருப்பார், சிவபக்தராக இருப்பார், ஆன்மீக துறையிலும் ஈடுபடுவார். இப்ப என்ன சார் சொன்னீங்க, அந்த ஆசையும் இருக்கும். நான் நல்லா புரிஞ்சுங்க, கணவன் மீது, எதிர்பாலினம் மீது ஆசை உள்ளுக்குள்ளார இருக்கும். அதற்கு மேல் ஆன்மீக துறையில் இவர் இன்பம், அதாவது ஆன்மீக துறையில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு உண்டு. எப்படின்னு சொன்னீங்கன்னா, குரு விதி ரேகையில ஒரு திரிசூலம், இறுதி ரேகையில ஒரு திரிசூலம், அதே ரேகையில விதி ரேகையிலே கீழே ஆரம்பிக்கும் போது புத்தி ரேகை, ஆரோக்கிய ரேகை, விதி ரேகை இது சேர்ந்து இது ஒரு மிகப்பெரிய திரிசூலம். இதுல கீழே ஒரு திரிசூல அமைப்பு இருக்கு. அப்ப அம்பாளுடைய சிவனுடைய அனுகிரகம் இவருக்கு உண்டு. நல்லா புரிஞ்சுங்க, சிவனுடைய அனுகிரகம் அம்பாளுடைய அனுகிரகம் முழுமையாக உண்டு. ஆன்மீகவாதியாக இருக்கிறார் இவர். ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல என்ன நினைக்கிறாரோ அதை சாதிக்கக்கூடிய மனோபக்குவம் உருவாகும். அதாவது இன்னும் சொல்ல போனா புதன் வீட்டுல ரெண்டு ரேகை இருக்கனால இவர்களுடைய குடும்பத்தில் யாராவது மருத்துவத்துறையில் சாதிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. மருத்துவத்துறையில் என்ன வேணாலும் இருக்கலாம், சாதிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குரு வளையம் பார்த்துட்டோம், ராஜபோகமான வாழ்வு. அதாவது விதி ரேகையில திரிசூல் அமைப்பு, அதிகார பதவி, இந்த பக்கம் போகுது குருமேட்டு பக்கம் போறதுனால அதிகார பதவி, பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு சூரிய மேட்டு பக்கம் போறதுனால நேரா போறதுனால நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சூரிய ரேகை ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல இருக்கும்போது உலக புகழ் அடைய வேண்டும் அப்படிங்கிறது இந்த கைரேகையோட அமைப்பு. உலகம் பூரா பேர் தெரியணும், அந்த மாதிரி அவங்க ஒரு பொசிஷன்ல இருப்பாங்க. இவர் சார் நான் அரசியல்ல சாதிக்க முடியுமான்னு கேட்டிருக்காரு. இவங்க அரசியல்ல தான் இருக்கிறாங்க இப்போதைக்கு. ஆனா இவர் வந்து அரசியல் ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல கண்டிப்பா சாதிப்பார். இப்போது வரக்கூடிய தேர்தலில் இவருக்கு நல்ல ஒரு இடம் கிடைச்சி நல்ல ஒரு பொசிஷன்ல நல்ல ஒரு அமைப்புல நல்ல ஒரு இதுல இருப்பதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பது வயசாச்சு, இந்த பாதி வயசாச்சு, இன்னும் பத்து வருஷம் தான் இருக்குது. அப்போ பேர் புகழ் அடையணும்னா அந்த அரசியல் துறையில் இறங்கி வேலை செய்தால்தான் பேர் புகழ் வரும். திடீர்னு எடுத்தோம்னா பேர் புகழ் வந்துடாது. பேர் புகழ் வரத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு ஆகும். ஆனா அதுக்கு முன்னாடியே அவர்கள் அரசியலில் சாதிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த கைரேகை அமைப்பை பாருங்கள். மிகப்பெரிய சுக்கரமேடு, ஆசை, பாசம், அன்பு, நிலவலம், சொத்து, சுகம் எல்லாமே இருக்கும். ஆசைன்னா ஒரே ஒரு ஆசை மட்டும் கிடையாது. கிராண்டா வீடு வாங்கணும், கிராண்டா வீடு கட்டணும், நிலம் நிறைய வாங்கணும், இந்த மாதிரி பணம் படைத்தவராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சுக்கிரன் அதிகமா இருந்தாவே நல்லா கிராண்டா, எது எடுத்தாலும் கிராண்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. சந்திரன் அதிகமா இருக்கனால மனம் நல்லா இருக்கும், மனம் மனதில் ஆசை அதிகமாக இருக்கும். செவ்வாய் அதிகமாக, இவருடைய கையை பொறுத்தவரைக்கும் சுக்கிரமேடு நல்லா இருக்கு, சந்திரமேடு நல்லா இருக்கு, செவ்வாய் மேடு நல்லா இருக்கு, புதன் மேடு நல்லா இருக்கு, சரிங்களா? சூரிய மேடு நல்லா இருக்குது. குருவும் சனியும் சமமாக இருக்கிறது. அப்ப எல்லா மேடுமே நல்லா இருக்கு, எல்லா எண்ணமும் இவர்களுக்கு இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. திரும்ப ஒரு தடவை சொல்றேன். முதல்ல ஆயில் ரேகையை பார்க்கணும், மிச்ச ரேகைகளை பார்த்துட்டு மேடுகளை பார்க்கணும். அந்த மேடுகள் படிதான் ஆசை எண்ணம் இருக்கும். சுக்கிர மேடு நல்லா இருக்கு, சந்திர மேடு நல்லா இருக்கு, செவ்வாய் மேடு நல்லா இருக்கு, புதன் மேடு நல்லா இருக்கு, சூரிய மேடு நல்லா இருக்கு. குரு மேடும் சனி மேடும் சம அளவில் இருக்குது. ரேகைகள் சூப்பரா இருக்கு. ஒரு திரிசூலம், இரண்டு திரிசூலம், மூன்று திரிசூலம், நான்கு திரிசூல அமைப்பு இருக்கிறது. சதுரம் நிறைய இருக்கு. முக்கோணம், பெரிய முக்கோணம் ஒன்று இருக்குது, சின்ன முக்கோணம் ஒன்று இருக்கு. அளவுக்கு அதிகமான நல்ல குறிகள் இருக்கு. குரு வளையம் உண்டு, சுக்கிர வளையம் உண்டு, திரிசூலம் ரெண்டு மூணு திரிசூலம் இருக்கு, முக்கோணம் பெரிய முக்கோணம் இருக்கு. இது ராஜபோகமான ஒரு அமைப்பு. கண்டிப்பாக இவர்கள் அரசியலில் சாதித்தே ஆக வேண்டும். இன்னும் சொல்ல போனா பெரிய பணம் படைத்தவராக, இன்னைக்கு தலைப்பே பணம் படைத்தவர் தான். இந்த மாதிரி முக்கோணம் அமைப்பு பெருசா இருந்ததுன்னா உலகத்தில் உலக அளவில் மிக பெரும் பணக்காரராக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய சிஇஓ இந்த மாதிரி தொழில்துறையில் சாதித்தவருடைய கையில் இந்த மாதிரி முக்கோணம் பெருசா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சாதாரண விஷயம் இல்லை. இந்த கையை பாருங்க, இந்த கையில நிறைய விஷயம் இருக்கு. அதுக்கப்புறம் இப்படியே லெஃப்ட் ஹேண்டுக்கு வந்துருங்க. இந்த லெஃப்ட் ஹேண்டை பாருங்க, அதே மாதிரி குருவளையம் இருக்கு, அதே மாதிரி இந்த விதி ரேகை இருக்கு. ஆனா சந்திரமேட்டிலிருந்து ஆரம்பிக்குது. அப்ப இவர் கணவர் மூலமாக இவருக்கு வருமானம் வரணும். கணவரும் நல்ல உயர்ந்த ஒரு பொறுப்பில் இருக்கிறது. கணவன் மனைவி மூலமாக கணவன் வருமானம் வரும். மனை மனைவிக்கு கணவன் மூலமாகவும் வருமானம் வரும். சரிங்களா? ஆனால் அந்த கணவனும் இவருக்கு ஹெல்ப் பண்ணுவார், கணவரும் ஹெல்ப் பண்ணுவார். வாழ்க்கையில டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல நல்லா இருக்கு. இவருடைய சுயமா சம்பாரிச்சு சொத்து பத்து வாங்குவாங்க. சூரிய மேட்ல முக்கோணம் சதுரம் இருக்கு. அதே மாதிரி கீழையும் இந்த ஆயில் ரேகைக்கு பக்கத்துலையும் சதுரம் முக்கோணம் இருக்கு. அவங்களுக்கு பரம்பரையா சொத்தும் இருக்கும், சுயமா சம்பாரிச்சும் வாங்குவாங்க. அந்த புதன் மேட்ல ரெண்டு கோடு இருக்கிறதுனால, ரெண்டு ரேகை இருக்கிறதுனால மருத்துவத்துறையில் இவர்கள் குடும்பத்திலிருந்து யாராவது ஒருத்தர் சாதனை புரிந்து கைராசி மருத்துவராக இருப்பதற்கு கூட வாய்ப்புண்டு. அதே மாதிரி விதி ரேகையிலும் திரிசூல அமைப்பு இருக்கு. சரிங்களா? இந்த கையில இந்த ஆயில் ரேகை இருக்கு பாத்தீங்களா? ஆயில் ரேகை விடுபட்டு இருக்கு. இந்த வயதில் கரெக்டா ஒரு முப்பத்தஞ்சு வயசுல உடம்பு சரியில்லாம ஆயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ரெண்டு கையுமே ஆராய்ச்சி பண்ணணும். ஒரு கையை பார்த்துட்டு நம்ம சொல்லக்கூடாது, ரெண்டு கையும் பார்க்கணும். இந்த கையில அந்த கையில இருக்கிறது, வலது கையில இருக்கிறது இடது கையில அப்படி இருக்கு. ஆயில் ரேகையில மட்டும் கொஞ்சோண்டு விடுபட்டு இருக்கு அந்த வயதில். ஆனா ரேகை இருக்கு, இந்த வரைக்கும் கீழே வரைக்கும் இருக்கு, இது வரைக்கும் மேல. அந்த வயதில் உடல் நல கோளாறு ஏற்பட்டு இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. மிச்சப்படி எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி இந்த இதுல இருக்கிற ரேகை ரைட் ஹேண்ட்ல இருக்கிறது லெஃப்ட் ஹேண்ட்ல இருக்கு. சுயமா சம்பாரிச்சு சொத்து வாங்குவாங்க. அவங்க பூர்வீக நலமும் இருக்கும், புத்தி ரேகை நல்லா இருக்கு, குருவலை எல்லாமே சிறப்பா இருக்கு. இதுல ஒரே ஒரு இது வந்து இதுல இல்லாதது வந்து ஆயில் ரேகையில ஒரு விடுபட்டு இருக்கு, அந்த வயதில் வியாதி வரும் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம கையை இவருடைய ஒரு பெண்மணி இவர் சாதனை புரிய வேண்டும், வாழ்வில் வெற்றி அடைய வேண்டும், புகழ் அடைய வேண்டும் என்றால் இந்த சூரிய ரேகை வரும் வயதில் ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல இவர் மிகப்பெரிய அளவுக்கு முயற்சி செய்தால் உலக அளவில் பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. முயற்சியை உண்டு பண்ணும். நான் சொல்றது நல்லா புரிஞ்சு. இவருடைய கையில் சுக்கிர வீடு நல்லா சிறப்பா இருக்கு. சுக்கிரன் யாரு? ஆசை, நல்ல பெரிய வீடு, சொத்து, சுகம், நல்ல ஒரு கிராண்டா இருக்கணும்னு நினைப்பாரு. நல்லா அனுபவிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். சந்திர வீடு மனம் நல்லா சிறப்பா இருக்கும், மனசுல ஆசை நிறைய இருக்கும் அப்படின்னு அர்த்தம். செவ்வாய் வீடு நிலவளம், சொத்து, சகோதரர்கள் உங்களுக்கு ஒற்றுமையா இருப்பாங்க, சகோதரர்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு அர்த்தம். புதன் வீடு அறிவு, ஆற்றல், திறமை அதிகமா இருக்கும். அதே மாதிரி குரு வளையம் இருந்தாவே அவங்களுக்கு அறிவு, திறமை, படிப்பு, எல்லா திறமைகளும், எல்லா கலைகளும், எல்லா மொழியும் எல்லாத்திலையுமே சகல கலா வல்லராக வள்ளியாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இவருக்கு திறமை அதிகமாக இருக்கும். ஆன்மீக துறையில் இவர் மிகப்பெரிய அளவில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு முக்கோணம் இருக்கு, நாலு திரிசூல அமைப்பு இருக்கு, முக்கோணம் நிறைய இருக்கு, சதுரம் நிறைய இருக்கு. அப்ப இவருடைய கையில பாருங்க, குரு வளையம் இருக்கு, சுக்கிர வளையம் இருக்கு, முக்கோணம் இருக்கு, சதுரம் இருக்கு, திரிசூலம் ரெண்டு மூணு இருக்கு, பெரிய முக்கோணமும் ஒண்ணு இருக்கு. இந்த மாதிரி இருக்கும் பொழுது பணத்துக்கு குறைவே இருக்காது. உலக அளவில் இவர் பணக்காரராக வருவதற்கு வாய்ப்புண்டு. ஐம்பத்தி ரெண்டு வயதிற்கு மேல் அவர் என்ன மனதில் நினைத்திருக்கிறாரோ, அரசியலில் வரணும்னு நினைக்கிறாரோ, கண்டிப்பாக அவர்களுக்கு பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம கையை ஆராய்ச்சி பண்ணதுல ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல இவர் கண்டிப்பா அவருடைய ஆசை நிறைவேறும். அதுக்கு முன்னாடியே அவருக்கு பதவி கிடைச்சிரும். நல்லா புரிஞ்சுங்க. அந்த ஐம்பத்தி ரெண்டு வயசுல புகழ் கிடைக்கும். அதுக்கு முன்னாடியே இவருக்கு பதவி கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. ஆன்மீக துறையின் மூலமாக ஆன்மீக துறையில் சாதிப்பார். ஆன்மீக துறையிலையும் அதாவது அம்பாள் சிவன் மேல அளவுக்கு அதிகமான பக்தி இருக்குது. அந்த பக்தி வரும் பொழுது இந்த இல்லீகல்ஸ், அதாவது தொடர்புகளை கட் பண்ணிடும். நல்லா புரிஞ்சுங்க. இப்பதான் சொன்னீங்க, அந்த எண்ணம் இருக்கும் மனசுக்குள்ளார, எண்ணம் இருக்கும். நிறைய பேர் அவரை விரும்புவார்கள். ஆனாலும் ஆன்மீக துறையில் இருப்பதினால் அவரை நெருங்க முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு ரேகையோட பலன் இன்னொரு ரேகையும் இதாகும். இந்த மாதிரி தொந்தரவு வரும். எச்சரிக்கையா இருந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நான் சொல்லியிருக்கேன். உங்க கையை பார்த்துட்டு உங்களுக்கு ஆண்களால் தொல்லை உண்டு, எதிரிகளால் தொல்லை உண்டு, உங்கள் வளர்ச்சியால் தொல்லை உண்டு. இருந்தாலும் நீங்கள் எச்சரிக்கையாக அடியெடுத்து வைத்தால் நீங்கள் உங்களுக்கு திரிசூல் அமைப்பு இருப்பதனால் ஆன்மீக துறையின் மூலமாக நீங்கள் சாதனை புரிய முடியும். அதே மாதிரி பெரிய முக்கோணம் நடுக்கையில் இருக்கிறதுனால மிகப்பெரிய செல்வந்தராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. சூரிய ரேகை ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல இருக்கிறதுனால உங்களுடைய சாதனை உலக அளவில் பாராட்டப்படும், போற்றப்படும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அப்ப இது மாதிரி கை அமைப்பு இருக்கும்போது உங்க கையில பாருங்க, இது மாதிரி ஏதாவது ஒண்ணு இருக்கான்னு பாருங்க. கண்டிப்பாக வாழ்வில் உயர்ந்த உங்க கையும் நல்லா இருக்கு. முதல்ல எடுத்தோம்னா கை நல்லா இருக்கு.
ரொம்ப மென்மையாகவும் இல்லை, ரொம்ப ஹார்டாகவும் இல்லை. இந்த விதி ரேகை பாருங்க, கீழ இருந்து ஆயில் ரேகையோட ஒட்டி வந்ததுனால சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டாங்க. கஷ்டப்பட்டு வாழ்க்கையில சுய முயற்சியினால் முன்னுக்கு வந்திருக்காங்க. நல்ல ஒரு பெரிய லெவல்ல இருக்காங்க. இதை மாதிரி தான் நம்ம பார்க்கணும். பாய் விதி ரேகையை வச்சு அவர் எப்படி இருந்தார், சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சு இருபது இருபத்தி ஏழு அதுக்கு மேல நல்ல டாப் பொசிஷன் பணம் வந்துக்கிட்டே இருந்தது. நல்லா வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படிதான் நம்ம கையை செக் பண்ணணும். ஒரு கையை பாருங்கள், பணம் படைத்தவராக இருப்பார்னா இந்த மாதிரி அதிர்ஷ்ட குறிகள் ஒரு ரெண்டு மூணு அதிர்ஷ்ட குறி இருந்ததுன்னா அவங்களுக்கு குறைவே இருக்காது. சந்தோஷம், அதாவது வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு, வீடு, வசதி, வண்டி, வாகனம் எல்லாம் எந்த குறையுமின்றி சகல வசதிகளோடு இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இருந்தாலும் ஆண்களிடத்திலும் எதிரிகளிடத்திலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இவருக்கு ஆன்மீகத்துறையில் அது நிறைய விஷயம் தெய்வம் இவருக்கு துணையாக இருக்கும். தெய்வ சக்தி இருக்கிறது. தெய்வ சக்தியினால் அனைத்தையும் வென்று அவர் ஆணை விட மிகச் சிறந்த பெண்ணாக இருந்து மக்களுக்கு தொண்டு செய்வார் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.